முட்டை அவல் உப்புமா வேர்க்கடலை சட்னி எப்படின்னு பார்த்துடலாமா? டயட் ஆர் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறப்போ ரொம்ப ஈஸியாகவும் அதே சமயம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் தான் சாப்பிடணும். ஒரு 10 நிமிஷத்துலேயே ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் நம்மளோட கான்செப்ட். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு நிலக்கடலை வச்சு தான் சட்னி பண்ண போகிறேன். அதனால் இதில் தனியாக ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம உப்புமாக்கு தாளிக்கிற மாதிரி தான் இதையும் நம்ம பண்ண போகிறோம். வரமிளகா போட்டுக்கலாம். அது தாளிச்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி இது மூணையும் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கலாம். இஞ்சி, அதுக்கப்புறம் தேவையான அளவு காரத்திற்கேற்ப பச்சை மிளகா, அப்புறம் பொடியை நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கூட கொஞ்சமே சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் இன்னுமே நல்லா இருக்கும். இதை நல்லா கிளறிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகாய் தூள். எதுக்குன்னா நம்ம பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம் இல்லையா, காரமாக இருக்கும். தேவையான அளவு ஜீரகப்பொடி. ஜீரகப்பொடி வாசத்துக்காகவும், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் வேணும் அப்படின்னா எண்ணெய் ஊற்றி கூட கிளறிக்கலாம். நான் லிமிட்டடாக தான் எண்ணெய் சேர்க்கறதுனால இதுக்கப்புறம் நான் எண்ணெய் சேர்க்கலை. லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கிறேன். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் 3 முட்டைகளை இது கூட நான் ஆட் பண்ண போகிறேன். கூடவே சிறிதளவு மிளகுத்தூள். உப்பு கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்க வேண்டாம், இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் தண்ணியில், வெறும் தண்ணியில் ஊற வச்ச அவல், அது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும்போதே எடுத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவை உப்புமா மாதிரி ஆகிடும், கொல கொலன்னு ஆகிடும். இப்போது இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன சைட் டிஷ் இதுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? வெறும் மூணே மூணு பொருளை வச்சு ஈஸியாக அந்த சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி நிறையா வேர்க்கடலை, 3 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு உப்பு. இந்த 3 பொருளை வச்சு ஈஸியாக நம்ம நிலக்கடலை சட்னியை ரெடி பண்ணிடலாம்.
இதில் உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும் அப்படின்னா பூண்டு, இஞ்சி, மல்லி, புதினா இதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வேணும்னா தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு சிம்பிளாகவே போதும், அதனால இந்த 3 பொருள் வச்சு நான் பண்ணிடுறேன். இப்போது சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னிக்கு ஈஸியாக சிம்பிளாக ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். சின்னதாக ஒரு பேன் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய், 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் போதும். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல தாளிப்பு கொடுத்துடலாம். ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் அப்படின்னா இதுதாங்க. வேர்க்கடலை சட்னியும் முட்டை அவல் உப்புமாவும் தான். ஈஸி அண்ட் ஹெல்தியான ரெசிபி நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு ஈஸியான ஹெல்தியான ரெசிபி வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.